Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் எண்பது சென்ட் உள்ள சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா டேம் வந்து வந்துடுங்க. ஃபுல் ரிவர் வந்து கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. ரெண்டு எண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோரு மாதம் கரவழி வாய்க்கால் தண்ணி போகிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தீவு மாதிரி சுற்றி வரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸுங்க. சென்டரில் வந்து இந்த மூணு ஏக்கர் எண்பது சென்ட் அமைஞ்சிருக்குது. ஒரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. இன்னொரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடு. ப்ளஸ் ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேமோட வந்து ரிவர் வந்து ரெண்டு பக்கம் எல் ஷேப்பில் ரிவர் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அமையிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தனி கிணறு, அந்த கிணறுக்கு வந்து அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோட வந்துருதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் தங்குற மாதிரி நல்லா கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு சின்ன ஓட்டு வீடு ஒன்றுங்க, நல்ல கண்டிஷன் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டில் மாட்டு ஷெட்டுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பண்ணை முதல்ல வந்து வச்சு வளர்த்திட்டு இருந்துருக்காங்க. அதில் மிகப்பெரிய ஷெட்டு, கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு மாட்டு ஷெட்டும் அது வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போங்க. சூப்பரான ஒரு ஏரியாவில் அருமையான லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரிவரே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி வந்து ரிவர் பேஸே வந்து கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம காட்டுக்குள்ளே யாருமே வரமாட்டாங்க. செப்பரேட்டாக வந்து ஃபென்சிங் போட்டு வச்சிருக்குதுங்க. அந்தளவுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு ரெசார்ட் பர்பஸில் இதை செட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சூப்பராக சூட் ஆகுங்க. இல்லை ஓன் யூஸில் வாங்கி நம்ம ஒரு நல்ல அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இங்கே குடியிருக்கிற மாதிரி இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டுங்க. ஊருக்கு பக்கத்தால் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தொலாவும் போது இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தொலாவும் போது கிடைக்கவே கிடைக்காதுங்க. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி சுற்றி வரோம் தென்னந்தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்னும் தென்னந்தோப்பாக இருந்தது தானுங்க, கவனிப்பு இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தென்னை மரம், பாக்கி வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. மாட்டு பண்ணை வளர்த்திட்டு இருக்கிறனால அதை வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து மேயறக்காக எம்டியாக விட்டுருக்குறாங்க. சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்டையும் வந்து நம்ம மார்க்கெட் நிலவரத்துக்கு பண்ணி கொடுக்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப உள்ளேயெல்லாம் போக வேண்டாம். கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு எண்டில் வந்து ரிவரு நல்ல அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான லொக்கேஷன் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம சொன்ன மாடு செட்டு வந்து இதுதானுங்க. மாடு வந்து இங்கேயே வளர்த்தி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தச்சமயம் வந்து மாடுகள்லாம் எதுவுமே வளர்த்துறது இல்லைங்க. லேண்ட் ஓனர் வந்து வெளியூர் வெளியூர் போகிற காரணத்தினால அப்படி விட்டுட்டு போயிட்டார். அதனால் அந்த லேண்டை வந்து சேல் பண்ணுறாங்க. அருமையான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோங்க. மண்ணும் வந்து டேம் விட்டு இருக்குது. நீங்கள் இந்த களிமண் அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டாமுங்க. நல்ல செம்மண், நல்ல இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கி ஒரு மாட்டு பண்ணை போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாங்க. அப்படியே வந்து கன்வியூ பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கேரளாக்குள்ளே வந்து பாலுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, நல்ல ரேட்டுக்கு இது வந்து சேல் ஆகும். இந்த ரிவர் தெரியுது வந்து பூமிக்கு கிழக்கு சைடுங்க. அப்படி வீடியோவில் காமிச்சது வந்து பூமியிலிருந்து வடக்கு சைடு. பூமிக்கு தென்புறமும் மேற்புறமும் வந்து ரெண்டு பக்கமே ரோடுங்க. பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து சொல்கிறாருங்க. ஓரளவுக்கு ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தர்றோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒன்று உங்களுக்கு வரும்.